இன்னைக்கு நம்ம பார்க்க போ போகிற இடம் வந்து ரோம். ரோம் வந்து it is both prominent inside the Bible and outside the Bible. குறிப்பாக நம்ம வேதத்தில் பார்க்கும்போது இயேசு கிறிஸ்து உயிரோடு ஆம், வாழ்ந்தபோது இவர்கள் தான் யூதர்களை ஆட்சி செய்து கொண்டிருந்தார்கள். சிலுவையில் இயேசு கிறிஸ்துவை அறைந்தவர்கள் கூட இவர்கள் தான். அது மட்டுமல்லாமல் வேதாகமத்திலே அப்போஸ்தலனாகிய பவுல் அவர் சிறைபிடிக்கப்பட்டார். He was also killed. So இது மாதிரி ரோமை குறித்து நிறைய வந்து காரியங்கள் இருக்குது. இன்றைய வரைக்கும் ரோம் நக நகரத்தை குறித்து பல கேள்விகள், குழப்பங்கள், அந்த இடத்தை நாம் எப்படி புரிந்து கொள்வது என்பது கடினமாகவே இருக்கிறது. வேதாகமத்திலே ஆம், நம்ம பார்க்கும்போது கர்த்தர் அவருடைய செயல்களாலே அறியப்படுகிறார். ஒருவேளை இன்றைக்கு கடவுள் என்ன உங்கள் வாழ்க்கையில் செய்து கொண்டிருக்கிறார் அப்படின்றது ஒருவேளை உங்களுக்கு புரியாமல் இருக்கலாம். You might you might confuse. நீங்கள் ஒரு மாதிரி வந்து என்ன வந்து வாழ்க்கை அது, எனக்கு நடக்கிறது என்னன்னே புரியலையே அப்படின்ற ஒரு கன்ஃபியூஷனோட நீங்கள் வந்து இருக்கலாம். இதை மோசே வந்து கடவுள்கிட்ட போய் கேட்கும்போது கூட உங்கள் பேர் என்ன அப்படின்ட்டு நான் சொல்லும் போது கூட அவர் சிம்பிளாக ஐ ஆம் who I ஆம் அப்படின்ட்டு வந்து சொல்கிறார். ஆனால் நம்ம வெளிப்படுத்தல் விசேஷத்தில் பார்க்கும்போது ஐ ஆம் ஆல்ஃபா அண்ட் ஒமேகா அப்படின்ட்டு வந்து சொல்கிறாரு. நீங்கள் உங்களுடைய காரியம், சுற்றி இருக்கிற காரியங்கள் உங்களுக்கு புரிஞ்சுக்க முடியலனா கூட just understand is alpha and omega. அப்படி நாம் தேவனை அறிந்து கொள்ளும்போது நம்முடைய வாழ்வு இன்னும் தெளிவு பெறும்.